Welcome to Pushpawin Maadi Thottam. இங்கே பாருங்கள், சங்குப்பூ செடி ரெண்டு கலரும் ஒரே தொட்டியில் வச்சு வளர்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஆசை. அதனால் ரெண்டு தொட்டி ரெண்டு செ ரெண்டு கலர்ஸையும் ஒரே தொட்டியில் வச்சு வளர்த்தேன். இப்போ ரெண்டு கலரும் ஒரு தொட்டியில் பார்க்கும்போது ஒயிட் அண்ட் ப்ளூ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பறிச்சிடலாம். அடுக்கு சங்குப்பூ வளர்க்கணும்னு இருக்கேன். அடுத்து அது பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அடுக்கு சங்குப்பூ. இது வந்து இருக்கிற பூ வகைங்கள்லேயே இது வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. ஏன்னா இது இதனுடைய டீ வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு சிறந்தது அப்படிங்கிறதுனால இது இந்த பூ வந்து ரொம்ப நூறு கிராமே வந்து அறநூறு ரூபாய் என்னமோ போட்டுருந்துச்சு. நான் ஒரு இயற்கை ஷாப்பிங்கில் போய் பார்க்கும்போது அதிலிருந்து தான் இதை ரொம்ப முயற்சி பண்ணி இதை நம்ம நல்லா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வளர்த்துட்ருக்கேன். ஆனாலும் இன்னும் க்ரோத் பெருசாக ஒன்றும் வரல. சும்மா மழை பெஞ்சுன்னா அந்த மாதிரி குட்டியாக துளிர் வைக்கிது, அப்புறம் போய்க்குது. அந்த மழைக்கு இந்த துளிர் வந்துருக்கு. தண்ணி நம்ம ஊற்றிக்கிட்டே இருந்தாலும் தொட்டி சின்னசாக இருக்குது. இந்த இப்படி தான் இந்த தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதனால் பெருசாக ஒன்றும் வளர மாட்டேங்குது. என்ன வேறு பெரிய பேக்கில் தான் மாற்றி விடணும். இது ஒரு அற்புதமான பூ ஃப்ரெண்ட்ஸ்.